வணக்கம் இன்றைய முக்கிய செய்திகள் மிக்சாம் புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் நிவாரணம் வழங்கும் பணியை வருகின்ற பதினேழாம் தேதி முதலமைச்சர் மு அவர்கள் சென்னையில் தொடங்கி வைக்க உள்ளார் காரைக்கால் மாவட்டத்தில் இன்று மக்கள் குறைகேட்பு முகாம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது மக்களோடு முதல்வர் திட்டத்தை தொடங்கி வைப்பதற்காக முதலமைச்சர் மு க அவர்கள் வருகின்ற பதினெட்டாம் தேதி கோவை வருகை தர உள்ளார் திமுக எம்பி கனிமொழி உட்பட பதினைந்து எதிர்க்கட்சி எம்பிக்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டது ஜனநாயகத்திற்கு விரோதமானது என்று முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார் முதலமைச்சர் பொது நிவாரண நிதிக்காக நடிகர் சூர்ய அவர்கள் பத்து லட்சம் ரூபாய் நிவாரணத்தை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களிடம் வழங்கினார் தமிழ்நாடு அரசு மிக்ஸாம் புயலால் ஏற்பட்ட பெருமலையினை எதிர்கொண்டு மேற்கொண்ட நிவாரணப் பணிகள் அனைத்தும் மிகுந்த பாராட்டுக்குரியவை என்று முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்களுடன் தலைமை செயலகத்தில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் ஒன்றிய குழுவின் தலைவர் குணால் சத்யாத்ரி அவர்கள் தெரிவித்துள்ளார் மிக்சாம் புயலால் பாதிக்கப்பட்ட சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களின் கடன் தொகையினை திருப்பி செலுத்தும் கால அட்டவணையை மூன்று மாதங்களுக்கு தளர்த்தக்கோரி மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தேமுதிக தலைவராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார் திருத்தணி முருகன் கோவிலின் மலைப்பாதையில் ஏற்பட்டுள்ள மண் சரிவு மற்றும் தடுப்பு சுவர் சீரமைப்பு பணிகளை ஏழு நாட்களுக்குள் முடிக்க வேண்டும் என இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் உத்தரவிட்டுள்ளார் விஐடி பல்கலைக்கழகம் வழங்கும் இந்து தமிழ் திசை நாளை விஞ்ஞானி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அறிவியல் திருவிழா மாணவர்கள் பதிவு செய்து கொள்ள இன்று கடைசி நாள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது டிஎன்பிஎஸ்சியில் காலியாக உள்ள தலைவர் உறுப்பினர் பணியிடங்களை தமிழக அரசு நிரப்ப வேண்டும் என்று ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார் நாடு முழுவதும் உள்ள சைனிக் பள்ளிகளில் ஆறு மற்றும் ஒன்பதாம் வகுப்பில் சேர நடத்தப்படும் அகில இந்திய சைனிக் பள்ளிகளுக்கான நுழைவுத் தேர்விற்கு விண்ணப்பிப்பதற்கு நாளை கடைசி நாள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சென்னை உட்பட நான்கு மாவட்டங்களில் அக்டோபர் மாத கணக்கெட்டின்படி மின்கட்டணம் வசூல் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது டெல்லியில் புதிதாக ஐநூறு மின்சார பேருந்துகளின் இயக்கத்தை துவங்கி வைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது நாடாளுமன்றத்தின் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டு புதிய விதிமுறைகள் அமல்படுத்தப்பட்டுள்ளன முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் கோரிக்கையை ஏற்று கேரளாவின் தமிழ்நாட்டு ஐயப்ப பக்தர்களுக்கு அடிப்படை வசதிகளும் பாதுகாப்பும் செய்து கொடுக்கப்படும் என்று கேரள தலைமை செயலாளர் உறுதியளித்துள்ளார் வெள்ள நிவாரணத் தொகையான ஆறாயிரம் ரூபாய்க்கான டோக்கன்கள் விநியோகிக்கும் பணி நேற்று முதல் தொடங்கியது ஆவின் பால் கொள்முதல் விலையை லிட்டர் ஒன்றிற்கு மூன்று ரூபாய் உயர்த்தி வழங்க முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார் தமிழகத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மத்திய மற்றும் மாநில அரசு உயர் அலுவலர்கள் வருமான வரி செலுத்துவோர் மற்றும் சர்க்கரை விருப்ப குடும்ப அட்டைதாரர்களும் நிவாரணத் தொகைக்கு விண்ணப்பிக்கலாம் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது நாடாளுமன்றத்தில் பார்வையாளர்கள் பாஸ் வழங்க தடை விதித்து சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள் உத்தரவிட்டுள்ளார் நாடாளுமன்ற பாதுகாப்பு அத்துமீறல் சம்பவத்திற்கு முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார் சென்னை உட்பட நான்கு மாவட்டங்களில் வெள்ள நிவாரண நிதி ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது யாருக்கெல்லாம் நிவாரண நிதி கிடைக்கும் என்பது குறித்து தமிழக அரசின் அரசாணை வெளியாகியுள்ளது நாடாளுமன்றத்தில் அத்துமீறி நுழைந்து மர்மப்பொருள் வீச்சுக்கு கண்டனம் தெரிவித்துள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாடாளுமன்றத்தின் பாதுகாப்பு குறைபாடுகளை உடனடியாக வலுப்படுத்திட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார் வருகின்ற டிசம்பர் பதினாறு மற்றும் பதினேழு ஆகிய தேதிகளில் கன்னியாகுமரி திருநெல்வேலி தூத்துக்குடி ராமநாதபுரம் புதுக்கோட்டை தஞ்சாவூர் திருவாரூர் நாகப்பட்டினம் மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தி ஒன்பது ரூபாய் ஐம்பது பைசாவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து வைந்திருங்கள் நன்றி வணக்கம்